வணக்கம் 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 மக்களே. நான் இப்போ கொச்சினுக்கு வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதாவது யூஸ்வலாக ஷூட் இல்லை ப்ரோக்ராம்ஸ்க்கு நான் வருவேன். ஆனால் இந்த தடவை இது வந்து is an unexpected plan. அதுவும் இப்போ ஐயப்பன் சீசனில் நான் கொச்சினுக்கு வந்திருக்கேன்னா கொஞ்சம் அது உங்களுக்கு சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும். ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கவே இல்லை தெரியுமா? எனக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காம எனக்கு 4 o'clock train தான் கிடைச்சது. ஸோ அந்த ட்ரெயினை எடுத்து ஒரு வழியாக வந்து கொச்சினுக்கு நான் வந்துட்டேன். பட் வந்து என்னென்னா 4 மணி ட்ரெயின் எடுத்தோம்னா மார்னிங் 2:30க்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போது 3 மணிக்கு வெளியே வந்து யூபர் ஆட்டோ, இங்கேருந்து நீங்கள் யூபரில் வந்து போகலாங்க. ஸோ யூபர் ஆட்டோ பிடிச்சிட்டு நான் I'm going to move towards எங்கே போகிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். காலையில் போய் நம்ம யாரையும் ட்ரபிள் பண்ண முடியாதுல்ல, அதனால இங்கே ஒரு காஃபி சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். இந்த காஃபி கடையில் மட்டும்தான் வந்து காஃபியில் ஏலக்காய் போடுறாங்க. காஃபியில் ஏலக்காய் போடுறாங்களா? ஒருவேளை காஃபி பவுடர்லேயே வந்து ஏலக்காய் மிக்ஸ் பண்ணிருக்குமா?
ഇല്ല ഇല്ല, ഏലക്കായ
இடிச்சு பாலில் போட்டிருக்கோம்ல. கம் இங்கே வந்து சொல்லுங்க. இங்க வந்து இது பால்லயே போட்டு கொதிக்க வைப்பாங்களா?
പാലിലെ പാലിലെ அதுக்கு அல்லாണ്ട് இடிச்சு போட்டு பாலில் இது
இடிச்சு போட்டு இது போடுவாங்க காஃபி.
ஓ
ஓ ஓகே. வணக்கம் மக்களே, இப்போ நான் கொச்சின்ல இருக்கேன். நான் வந்து நேற்று ஈவினிங் வந்து 4 o'clock train எடுத்தேன். மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக 2:30 2:45க்கே வந்துட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவிலுக்கு போகிறேன். இப்போ காலையிலேயே நான் கிளம்பிட்டேன். இப்போ எர்ணாகுளத்தில் இருந்து நான் இந்த திருக்கோவிலுக்கு போகிறேன் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு 42 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது 1 மணி நேரம் ஆகும். வீக் டேஸில் போனீங்கன்னா ஒரு 1.5 hours ஆகுது கண்டிப்பாக ஆகும். எந்த திருக்கோவில் போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நான் இப்போ போய்கிட்டு இருக்கிறது ஐயப்பன் திருக்கோவில்.
ലോകവീരം മഹാപൂജ്യം സർവരക്ഷാകരം വിഭും പാർവതീ ഹൃദയാനന്ദം ശാസ്താരം പ്രണമാമ്യഹം. സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
அம்பாடத்து மாளிகா ஐயப்பன் திருக்கோவில் கேரள மாநிலத்தில் எர்ணாகுளத்தில் மஞ்சப்புர கிராமத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த திருக்கோவில். அம்பாடத்து தரவாடு. தரவாடு அப்படிங்கிறது ஒரு பழமையான குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த அம்பாடத்து குடும்பத்தினர் இப்போவும் ஐயப்பனுடைய ஒரு பொக்கிஷத்தை பாதுகாத்துட்டு வராங்க.
ஐயப்ப சுவாமிகள் சபரிமலைக்கு போகும்போது கண்டிப்பா போக வேண்டிய ஒரு திருக்கோவில் இந்த திருக்கோவில்னு சொல்லலாம். ஏன்னா சபரிமலை ஐயப்ப சன்னிதானம் திறந்திருக்கும் காலகட்டத்துல மட்டும்தான் இந்த திருக்கோவிலும் திறந்திருக்கும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திருக்கோவில்ல பெண்களும் அனுமதிக்கப்படுறாங்க. அதுவும் எல்லா வயது பெண்களும் அனுமதிக்கப்படுற இந்த சன்னிதானம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சன்னிதானம் எப்பெல்லாம் திறந்திருக்கோ அப்ப மட்டும்தான் இது திறந்திருக்கும். அதாவது கார்த்திகை மாசத்துல 1ஆம் தேதியில இருந்து மகர ஜோதி வரைக்குமோ, அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் சபரிமலை நடை எப்ப திறந்திருக்குமோ அப்பதான் இந்த திருக்கோவிலும் திறந்திருக்கும். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க குழம்பவே வேணாம், ரொம்பவே ஈஸி. கொச்சின் ஏர்போர்ட்ல இருந்து வெறும் 15 நிமிஷம் டிராவல் டைம்ல இந்த இடத்துக்கு போயிடலாம். இல்ல அங்கமாலி ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டு வெறும் 7 கிலோமீட்டர் தூரம் தான். ஆதிசங்கரர் பிறந்த ஊரான காலடி பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டு நடந்து போற தூரத்துல தான் இந்த இடம் இருக்கு. இந்த திருக்கோவிலுடைய வரலாறு கேட்கும் போது நிஜமாவே மெய்சில் இருக்குது. ஐயப்ப சுவாமி பிராமணர் வடிவத்துல வந்து கொடுத்த மூங்கில் குச்சு, கல்லு, விபூதி கிழிய இப்பவும் அம்பாடத்து மாளிகா ஐயப்பன் திருக்கோவில்ல வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. இத யாரெல்லாம் வந்து தரிசனம் பண்றாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட சனிதோஷம் இருந்தாலும் கண்டிப்பா நீங்கும் அப்படிங்கிறது ஐயப்பனுடைய வாக்கு. அப்பெல்லாம் கேரளாவுல கோவில் கணக்கையும் கோவில் நிர்வாகத்தையும் பாத்துக்கிறவங்களுக்கு சந்திரக்காரர் அப்படின்னு பேரு. புராதனமான அங்கமாலி மஞ்சப்புற பிரதேசத்துல அம்பாடத்து தரவாடு, தரவாடுனா முதலையே சொன்ன ரொம்ப ரொம்ப பழமையான குடும்பத்தினர். அந்த குடும்பத்தை சேர்ந்த கேசவன் பிள்ளை என்பவர் திருவிதாங்கூர் மகாராஜாவுடைய வடக்கு திக்கை பார்த்து கொள்ளும் சந்திரக்காரரா இருந்தாரு. இந்த சந்திரக்காரர் அப்படிங்கிற பதவி வந்து ஏனோ தானோன்னு கிடைக்கிற ஒரு விஷயமே கிடையாது. அதாவது ராஜ பரம்பரையினரை கோஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. கேரளாவுடைய ராஜ பரம்பரை, அதாவது ராஜாக்களுடைய அரசாணையின் படிதான் இந்த அம்பாடத்து தரவாடு இந்த குடும்பத்தினர் மட்டும்தான் வழி வழியா சந்திரக்காரரா வரணும் அப்படிங்கிறது அரசாணையா பிறப்பிக்கப்பட்டது. அதனால இப்ப வரைக்கும் இந்த குடும்பத்தினர் தான் அந்த பதவியில இருக்காங்க. பந்தளத்து ராஜாவுடைய மகனான மணிகண்ட சுவாமி முதன் முதலா தன்னுடைய படையோட வந்ததன் ஞாபகமா ஆலங்காட்டு யோகத்துடைய பெரியோர் பதவியும் அம்பாடத்து தரவாடுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப யோசிச்சுக்கோங்க, எப்படிப்பட்ட உயர்ந்த குடும்பம் இந்த அம்பாடத்து தரவாடுன்னு.
ஐயப்ப சுவாமியுடைய வரலாறு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பந்தளத்து ராஜாவுக்கும் ராணிக்கும் ரொம்ப நாளா வந்து குழந்தை இல்லாம இருந்தது. அப்படி இருக்கும்போது காட்டுல கிடைச்ச பொக்கிஷம் தான் மணிகண்ட சுவாமி. கழுத்துல ஒரு மணி இருந்ததுனால அவருக்கு மணிகண்டன் அப்படின்னு பேரு. மணிகண்ட சுவாமி வந்த ராசியால பந்தளத்து ராஜாவுக்கும் ராணிக்கும் இன்னொரு குழந்தை அவங்களுக்கு ரத்தத்தின் வழியா பிறந்தது. இந்த ரெண்டு குழந்தையும் ஒத்துமையா தான் இருந்தாங்க. அண்ணன் தம்பியா ரொம்ப சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கண்டிப்பா பொறாமை அப்படிங்கிறது காமனான ஒரு விஷயம் இல்ல. பந்தளத்து ராஜ்யத்துல இருந்த முக்கிய மந்திரிகள், சேனாதிபதி, சேனை தலைவர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு பொறாமை வந்துச்சு. என்னது, அதாவது காட்டுல கண்டெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை இந்த ராஜ்யத்துக்கு அரசனாகணுமா? அதெல்லாம் முடியாது, எப்படியாவது கஜானாவை சுருட்டணும் அப்படிங்கிற ஆசை இவங்க எல்லாருக்குமே வந்துருச்சு. அதனால எப்படியாவது மணிகண்டனை கொன்னுடணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால இவங்க திட்டம் தீட்டினாங்க. பந்தளத்து ராஜ்யத்துல அந்த ராஜ்யத்துல இருக்கக்கூடிய மந்திரிகள் மற்ற நாட்டு ராஜாக்களோட சேர்ந்து எப்படியாவது இந்த ராஜ்யத்தை துவம்சமாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பந்தளத்து ராஜ்யத்துல இருக்கக்கூடிய இந்த சேனாதிபதி, முக்கிய மந்திரிகளுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கு அப்படிங்கிற விஷயம் மற்ற நாட்டு ராஜாக்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதுலயும் சபரி என்ற காட்டு பகுதியை தாண்டி இருக்கக்கூடிய உதயணன் என்ற ஒரு கெட்ட அரசனுக்கு இது தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம கடல் கொள்ளையில கை தேர்ந்தவனா இருக்கக்கூடிய வாபரனுக்கும் இது தெரிஞ்சு போச்சு. அதாவது வாபர் சாமின்னு நம்ம அப்புறம் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த வாபரன். அதனால எப்படியாவது இந்த பந்தளத்து ராஜ்யத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு வந்துருச்சு. வெளியே இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள், தீய சக்திகள் உள்ள வரணும்னு நினைக்கிறது யாரால? நம்ம ஊர்ல இருக்கவங்க சரி கிடையாது, அதாவது இந்த சேனாதிபதி முக்கிய மந்திரிகளால தான் இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் மணிகண்ட சுவாமிக்கு தெரிய வந்துருச்சு. வெளியில இருக்கவங்களுக்கு நம்ம ராஜ்யத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு. இதுக்கு யார் காரணம்? நம்ம மந்திரிகளும் சேனாதிபதியும். அப்ப இனிமே நம்ம படையை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற விஷயம் மணிகண்ட சுவாமிக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. அதனால ஐயப்ப சுவாமி தன்னுடைய அம்பலப்புழா குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோட அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வேற இடத்துக்கு போய் தன்னுடைய புதிய படையை திரட்டணும், எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வெளியே கிளம்பிட்டாரு. மணிகண்ட சுவாமி சுய உருவத்துல வெளியே எங்கேயாவது போனா கண்டிப்பா இங்க இருக்கவங்களுக்கு சந்தேகம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக ஆலப்புழா குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோட அப்பா கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு உருவம் மாறி இரட்டையர்களா அண்ணன் தம்பியா ரெண்டு குதிரையில ஏறி மணிகண்ட சுவாமி கிளம்பிட்டாரு தன்னுடைய படையை தேட. இரட்டையர்கள் தேசம் தேசமா போனாங்க. அப்போ அவங்க பார்த்த இடம்தான் பெரும்பாழு. அங்க பார்த்தோம்னா அந்த இயற்கை காட்சிகள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா அங்க விவசாயமே நடக்காம ரொம்பவே பாழடைஞ்சு போய் இருந்தது. அப்பவே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இதுதான் தாங்க இருக்க வேண்டிய இடம்னு சொல்லிட்டு. அப்போ அங்க ஒரு ஒற்றை பனை மரம் இருந்தது. அந்த ஒற்றை பனை மரத்துக்கு அடியில இவங்க கொஞ்சம் ஓய்வெடுக்க முடிவு பண்ணாங்க.
அந்த சமயமா பார்த்த ஞாலூர் கோட்டையை சேர்ந்த கர்த்தாவுடைய ஒரு பெரியவர் அந்த பக்கமா கோவிலுக்கு போறதுக்காக போக இந்த இரட்டையர்கள் இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. பார்த்த உடனே அங்க நின்று யாருன்னு பார்க்கறதுக்காக போய் கேட்க பெரியவர் வர்றதை பார்த்த இந்த இரட்டையர்கள் எழுந்து அவருக்கு வணக்கம் சொன்னாங்க. அதாவது வணக்கம் சொன்னது மட்டும் இல்லாம நீங்க இந்த இடத்துக்கே ரொம்ப பெரியவர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்த காரணத்தை சொன்னாங்க. உங்களுக்கு என்ன வேணும் தம்பி அப்படின்னு இவரும் கேட்க அப்போ அந்த இரட்டையர்கள் என்ன சொன்னாங்க, அதாவது நாங்க பந்தளத்து ராஜ்யத்தை சேர்ந்தவங்க, அங்க இருக்க பிரஜைகள், ஆனா எங்க ஊர்ல பெருசா விவசாயம் நடக்கல, ரொம்பவே பஞ்சமா இருக்கு, அதனால நாங்க விவசாய நிலத்தை தேடி நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த இடத்த பார்த்தோம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்கவே விவசாயம் பண்ணிக்கிறதுக்கு நாங்க தயார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஞாலூர் கோட்டையை சேர்ந்த கர்த்தா இவரும் ஒரு ராஜான்னு சொல்லலாம். இவர் என்ன சொன்னார், சரி நீங்க செஞ்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷம், பார்த்த மாத்திரத்திலேயே நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப நீங்க சாதாரணமானவங்க கிடையவே கிடையாது, செஞ்சுக்கோங்க, ஆனா சரியா வரியை மட்டும் நீங்க கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்களுக்கு எந்த மாதிரியான உதவி வேணும்னாலும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த குழந்தைகளை பார்த்த விஷயத்தை வந்து மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்த ஞாலூர் கோட்டையை சேர்ந்த அந்த பெரியவர் அம்பாடத்து சந்திரக்காரர், அதாவது இந்த சந்திரக்காரன்னு சொல்றது அவங்க ஒரு சிற்றரசு, இவங்க ஒரு சிற்றரசு, இந்த இருவருமே ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்களா இருந்திருக்காங்க. அப்போ தன்னுடைய நண்பன் கிட்ட இந்த ஞாலூர் கோட்டையை சேர்ந்த கர்த்தா சொல்லியிருக்காங்க. சொன்ன மாத்திரத்திலேயே இந்த அம்பாடத்து சந்திரக்காரர் உடனே இந்த இரட்டையர்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அம்பாடத்து சந்திரக்காரர் பார்த்த உடனே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்குன்னு. அப்போ அவங்க ஒளிமயமான அந்த தோற்றத்தை பார்த்த அந்த சந்திரக்காரர் கண்டிப்பா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே நாங்க செய்யறோம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்ட உடனே வந்துட்டு இரட்டையர்களான மணிகண்ட சுவாமி சொன்ன விஷயம், அதாவது எங்க ஊர்ல படைபலம் ரொம்ப குறைவா இருக்கு, அதனால இங்க இருக்க இந்த இளைஞர்களெல்லாம் ஒன்னா திரட்டி அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுத்து அவங்கள எங்க படைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க எல்லாரையுமே கிட்டத்தட்ட அப்போ வந்து சந்திரக்காரன்னு சொல்லும் போது கோவில் நிர்வாகம் நேர்மையா இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே இலவசமா பயிற்சிகள் கொடுப்பாங்க அந்த காலத்துல. அந்த வழியில பார்த்தோம்னா 144 கோவில் நிர்வாகத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்னா திரட்டி ஒரு பெரிய படைக்காக வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க விவசாய நிலத்துல உழுது கொண்டு இருப்பாங்க, சாயந்தர வேலையில போர் பயிற்சி செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு படைக்கு தேவையான முழு இளைஞர்களும் தயாராயிட்டாங்க. விவசாய நிலத்துல விவசாயமும் நல்லா நடந்திருக்கு, அதே மாதிரி போர் பயிற்சி எடுத்த இளைஞர்களும் தயாரா இருக்காங்க. அந்த சமயமா பார்த்து பந்தளத்து ராஜ்யத்திலிருந்து ஒரு அறிக்கை வருது, அதாவது இவங்க திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லார் முன்னாடியும் வாசிக்கப்பட்ட அந்த அறிக்கையை பார்த்த மணிகண்ட சுவாமி என்ன சொன்னாரு, அதாவது இங்க விளைந்த இந்த விவசாய நிலத்துல விளைந்த அத்தனையுமே வந்து எல்லாரும் எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, மீதியை ஞாலூர் கோட்டைக்கு எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவருக்கு நல்லாவே தெரியும் இந்த ஊர்ல விவசாயமே நடக்காம எந்த அளவுக்கு வறண்டு போகியிருந்ததுன்னு. அதை சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த ஊரே வந்து வளமான ஊரா மாறிடுச்சு. அதுதான் பெரும்பாழு அந்த ஊர்.
அதுக்கப்புறமா வந்துட்டு இங்க இருக்கிற அந்த இளைஞர்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு அம்பாடத்து சேனை தலைவரையும் கூப்பிட்டுக்கிட்டு நீங்க பந்தளத்து ராஜ்யத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்ட சுவாமியான அந்த இரட்டையர்கள் கிளம்ப 2 குதிரைகளையும் ஒன்றாக சேர்ந்து மணிகண்ட சுவாமியா கிளம்பி போறத அம்பாடத்து தரவாடு மற்றும் நாலூர் கோட்டையை சேர்ந்த கர்த்தா மற்றும் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே பார்த்து கண் கலங்க மெய் சிலிர்க்க கைகூப்பி வணங்கினாங்க. வாவர் சாமியும் ஐயப்ப சுவாமியும் நல்ல நண்பர்கள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நட்பு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதையும் இந்த கதையில தெளிவா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரிஹரசுதன் வந்து வாகனனை பார்த்து சிரிக்கிறாப்புல. அந்த அழகான முகம் திடீர்னு கண்ணை விழிச்சு பார்த்தா அந்த மாயலோகத்துல பார்த்தா அதே முகம் இங்க. அகம்பாவம் அப்படிங்கிறது அலங்காரம் கிடையவே கிடையாது. அந்த அகம்பாவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்டவனையும் அழிச்சிரும். பெரிய பாதை எப்படி உருவாச்சு, அம்பாடத்த தரவாடு ஆலப்புழை சங்கத்தினருக்கும் எப்படிப்பட்ட ஒரு சம்பந்தம், இந்த மூங்கில் கழியும் விபூதி பையும் யார் தேடி வந்து தரிசனம் செய்யறாங்களோ அவங்கள சனி தோஷம் அப்படிங்கிறது தொடவே தொடாது.